நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்ற பழமொழியை நாம் அனைவரும் அறிவோம். நாரத முனிவரின் பெற்றோர் மும்மூர்த்திகளில் ஒருவரும் படைத்தலின் கடவுளுமான பிரம்ம தேவரும் சரஸ்வதி தேவியும் ஆவர். இவரது பிறப்பின் நோக்கமே திருமாலை வழிபடுவதுதான். திருமாலின் ஒவ்வொரு அவதாரத்திலும் அவர் நோக்கம் வெற்றி பெற ஏதேனும் ஒரு வகையில் நாரதர் காரணமாக இருந்திருப்பார். ஒரு முறை திருமாலுக்கே அவர் மனைவியை பிரிந்து பூமியில் மனிதராய் பிறக்க வேண்டும் என சாபம் அளித்தார் நாரதர். அப்படி பிறந்த திருமாலின் அவதாரம்தான் ராமபிரான் ஆகும். நாரதரின் தூண்டுதலின் பேரிலேயே வால்மீகி ராமாயணத்தை எழுதியதாக புராணங்கள் கூறுகிறது. நாரதர் மூவுலகையும் சுற்றி கொண்டேதான் இருப்பாரே தவிர அவரால் எங்கும் தங்க இயலாது. அப்படி ஒரு சாபத்தை பிரஜாபதி தக்ஷகன் நாரதருக்கு அளித்திருந்தார். இவர் ஒரு சிரஞ்சீவி ஆவார்.